அத்தியாயம் எழுபது அளவற்றனும் நிகரற்ற அன்புடையமாகியின் பெயரால் உடைய அல்லாஹுவிடமிருந்து ஏக இறைவனை மறுப்போருக்கு நிகழக்கூடிய வேதனை குறித்து கேள்வி கேட்பவன் கேட்கிறான் அதை தடுப்பவன் யாரும் இல்லை வானவர்களும் ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு நிகரான ஒரு நாளில் அவனிடம் ஏறி செல்வர் எனவே அழகிய பொறுமையை கடைபிடிப்பீராக அவர்கள் அதை தொலைவாக காண்கின்றனர் நாமோ அருகில் உள்ளதாக காண்கிறோம் அந்நாளில் வானம் உருகிய செம்பை போலாகும் மலைகள் உதிர்க்கப்பட்ட கம்பளி போலாகும் எந்த நண்பனும் நண்பனை விசாரிக்க மாட்டான் அவர்கள் ஒருவருக்கொருவர் காட்டப்படுவார்கள் அந்நாளில் வேதனைக்கு ஈடாக தனது சந்ததிகளையும் மனைவியையும் சகோதரனையும் தன்னை அரவணைத்த உறவினர்களையும் பூமியில் உள்ள அனைவரையும் பணையும் வைத்து பின்னர் விடுதலையாகலாம் என்று குற்றவாளி விரும்புவான் அவ்வாறில்லை அது பெரும் நெருப்பாகும் அது தோளை உரிக்கும் பின்வாங்கி புறக்கணித்தவனையும் செல்வத்தை சேர்த்து பாதுகாத்தவனையும் அது அழைக்கும் மனிதன் பதறக்கூடியவனாக படைக்கப்பட்டுள்ளான் அவனுக்கு தீங்கு ஏற்பட்டால் திடுக்கிடுகிறான் அவனுக்கு நன்மை ஏற்பட்டால் கொடுக்காமல் தடுப்பவனாக ஆகிறான் தொழுகையாளிகளை தவிர அவர்கள் தமது தொழுகையில் நிலைத்திருப்பார்கள் அவர்களது செல்வங்களில் யாசிப்பவருக்கும் இல்லாதவருக்கும் அறியப்பட்ட உரிமை இருக்கும் அவர்கள் தீர்ப்பு நாளை நம்புவார்கள் அவர்கள் தமது இறைவன் வேதனைக்கு அஞ்சுவார்கள் அவர்களின் இறைவனது வேதனை அச்சப்படத்தக்கதே தமது மனைவியர் அல்லது அடிமை பெண்கள் மீதே தவிர அவர்கள் தமது கற்புகளை காத்துக் கொள்வார்கள் அவர்கள் இழிவுபடுத்தப்பட்டோர் அல்லர் இதற்கு அப்பால் தேடுவோரே வரம்பு மீறியவர்கள் அவர்கள் தமது அமானிதங்களையும் ஒப்பந்தங்களையும் பேணுவார்கள் அவர்கள் தமது சாட்சியங்களை நிலைநிறுத்துவார்கள் அவர்கள் தமது தொடுகையை பேணுவார்கள் அவர்களே சொர்க்கச் சோலைகளில் மரியாதை செய்யப்படுபவர்கள் முகமதே நிராகரிப்போருக்கு என்ன நேர்ந்தது வளப்புறம் இருந்தும் இடப்புறம் இருந்தும் கூட்டம் கூட்டமாக அவர்கள் உமக்கு முன்னே சுற்றி வருகின்றனர் அவர்களில் ஒவ்வொரு மனிதனும் இன்பமான சொர்க்கத்திற்கு அனுப்பப்படுவதை விரும்புகிறானா அது நடக்காது அவர்களுக்கு தெரிந்ததிலிருந்து அவர்களை நாம் படைத்தோம் கிழக்குகளுக்கும் மேற்குகளுக்கும் உரிய இறைவன் மேல் ஆணையிடுகிறேன் அவர்களை விட சிறந்தோரை பகரமாக்கிட நாம் ஆற்றல் நாம் தோற்போர் அல்லர் அவர்களுக்கு எச்சரிக்கப்பட்ட நாளை அவர்கள் சந்திக்கும் வரை அவர்கள் வீணிலும் விளையாட்டிலும் மூழ்கி கிடக்க விட்டு விடுவீராக பலிபீடங்களை நோக்கி விரைந்து செல்பவர்களைப் போல் அந்நாளில் அவர்கள் மன்னரைகளிலிருந்து வேகமாக வெளியேறுவார்கள் அவர்களின் பார்வைகள் தாழ்ந்திருக்கும் இழிவு அவர்களை சூழ்ந்து கொள்ளும் இதுவே அவர்கள் எச்சரிக்கப்பட்ட நாள்